வணக்கங்க. என் பேர் கோபால். பவுஞ்சூர்ன்ற கிராமத்தில் என்னோட நிலம் இருக்குது. Close to 40 acres farm land இருக்குது. அதில் 15 ஏக்கர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேடி வந்து பயிரிட்டிருக்கோம். ஸோ எங்களோட செய்முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறையும் வந்து பல தானியம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நெல்லை வந்து நம்ம பாரம்பரிய முறையில் வந்து பயிரிட்டு வரோம். கிச்சிலி சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பப்பூ சம்பா, ரத்தசாலி, இது மாதிரி பல ரகமான பேடிஸ் வந்து இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். பெரிய ஒரு இயற்கை உரமோ எதுவும் வந்து இது வரைக்கும் கொடுக்கல. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கருக்கு வந்து 20லேருந்து 22 மூட்டை வந்து நமக்கு வந்து ஈல்டு வந்திருக்கு. ஸோ இதில் அந்த பருவத்தில் பயிர் செய்கிறது வந்து ஒரு முக்கியமான இது. இப்போ நாங்கள் அந்த ஊட்டம் வந்து இப்போ தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் வந்து நாங்கள் பூச்சி வெரைட்டி அடிக்கல, எதுவுமே பண்ணல. அடுத்த முறை வந்து நாங்கள் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபர்டிகேஷன் டேங்க்லாம் செட்டப் பண்ணி இன்னும் நிலத்தை வந்து இன்னும் எப்படி பண்பட்டுதுன்றதை பார்த்துட்ருக்கோம். அதில் அமிர்த கரைசல், மீன் அமிலம், ஈயக்கரைசல், மோர் கரைசல் அதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்த இது வந்து எங்களோட ஈல்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் சில இதெல்லாம் ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ தண்ணி பாய்ச்சறதுலேருந்து எல்லாமே வந்து லேபர் ஃபோர்ஸ்லாம் வந்து கன்சிடரபுளாக குறைச்சிருக்கோம் நாங்கள். ஓவரால் நான் வந்து மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பேசும்போது எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எவ்வளோ ஈல்டுக்கு வந்திருக்கு, எங்கே வந்து காஸ்ட் வந்து அதிகமாக செலவாகுது, அதெல்லாம் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எங்களோட ஃபார்ம்க்கு யாருன்னா வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து பார்க்கணும்னு நினச்சாலும் வந்து நீங்கள் நேராக வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.